என்னமே மேய உன்னால உள்ள பொந்துது தன்னால கண்ணமே ஏன் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்ச காதல் வளர உள்ள வைக்க வளர அவ வந்தா தேடியே நேரம் நிக்குது மோகம் சொக்குது வார்த்த திக்குதம்மா நெஞ்சில் பூட்டி வச்சத வந்தோட சிட்டமா கட்சி சேர நிக்கு இது கண் அன்பு தேங்கி நிக்கு இது வந்த யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை காத்து நின்னு கொடுத்ததில்லை நீயும் வந்து பார்த்ததால பணியும் பத்திக்குச்சே கண் மறைச்சு போற புள்ள அழைச்சது யாரும் இல்ல ஓ மனசில்லா விழுந்த நான் தங்கிடவே என்ன மேய உன்னால உள்ள பூந்து தன்னால புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்ச காதல் வளர உள்ள வைக்க வளர அவ வந்தா தேடியே நிக்குது மோக சொக்குது வார்த்தை திக்குதம்மா நெஞ்சில் பூட்டி வச்சத வந்தோட சிட்டமா கட்சி சேர நிக்குது கண்ணலைக்கு இது திடவா அன்பு தேங்கி நிக்குது இது வந்தெடுத்துக்கோமா